அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மைக் ஆஃப் ஆகிவிட்டதை நினச்சி அமெரிக்க அதிபர் பைடன் குவாட் தலைவர்களுடன் பேசிய சில கருத்துகள் தற்போது வெளியாகியிருக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் பொறுமையை சோதிக்கக்கூடிய சீனாவால் கண்கள் சிவந்து காட்சியளிக்கிறார் பைடன் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் பேசிய சில வார்த்தைகள் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த முக்கிய தகவலை விளக்கமாக இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மைக் ஆஃப் ஆகி விட்டதாக நினைத்து அமெரிக்க அதிபர் பைடன் குவாட் தலைவர்களுடன் பேசிய சில கருத்துக்கள் தற்போது வெளியாகியிருக்கு. சீனா தங்களுடைய பொறுமையை ரொம்பவே சோதிப்பதாக சொல்லியிருக்க பைடன் சீன அதிபர் ஜி ஜின்பிங் குறித்தும் சில முக்கிய கருத்துக்களை சொல்லியிருக்காரு. அவை அனைத்துமே மைக்கில் பதிவாகிவிட்டது பேசுபொருளாகி இருக்கு. சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய முக்கிய கூட்டமைப்புகளில் ஒன்று குவாட். இதில் america, இந்தியா, ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய உறுப்பு நாடுகளாக இருக்காங்க. இந்த குவாட் அமைப்பின் மாநாடு அமெரிக்காவின் டெலவேரியாவில் நடந்திருக்கு. இந்த நிலையில இதுல பிரதமர் மோடி, ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் மற்றும் ஜப்பான் பிரதமர் புமியோ கிஷிடா ஆகியோர் கலந்து கொண்டிருக்காங்க. இதுல பல்வேறு விஷயங்கள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டிருக்கு. இதற்கிடையே மாநாட்டின் போது குவாட் தலைவர்களிடம் அமெரிக்க அதிபர் பைடன் சீனா குறித்து பேசியது தற்போது வெளியாகியிருக்கு. தெற்கு சீனா கடல் பகுதி முழுவதும் தனக்கு சொந்தம் என சொல்லும் சீனா தங்களுடைய பொறுமையை ரொம்பவே சோதிப்பதாக பைடன் கூறியது மைக்கில் பதிவாகியிருக்கு. அதாவது மாநாட்டின் முடிவுல இந்த செய்தியாளர் சந்திப்பு நடந்திருக்கு. பிரஸ் மீட் முடிந்தவுடன் செய்தியாளர்கள் கிளம்பி கொண்டிருந்தாங்க. அப்போது மைக் ஆன்ல இருப்பது தெரியாம பைடன் இந்த கருத்துக்களை சொல்லியிருக்காரு. அதாவது குவாட் தலைவர்களிடம் அதிபர் பைடன் சீனா தொடர்ந்து ஆக்ரோஷமாக நடந்து கொள்றாங்க, பொருளாதாரம் மற்றும் தொழில்நுட்ப பிரச்சனைகள் என பல துறைகள்ல நம்ம சோதிக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் சீனாவின் நலன்களை மட்டும் ஆக்ரோஷமாக முன்னிறுத்தி சீன அதிபர் ஜி ஜின்பிங் சர்வதேச அரங்கில் ஏதோ ஒரு ஆதாயத்தை அடைய பார்க்கிறாரு அப்படின்னு தெரியுது அப்படின்னு பேசியிருக்கிறாரு. பிரஸ் மீட் முடிஞ்சதால மைக் ஆஃப் ஆகி விட்டது அப்படின்னு நினைத்து பைடன் இந்த கருத்துக்களை சொல்லியிருக்காரு. ஆனா தற்போது மைக் ஆன்ல தான் இருக்கு அப்படிங்கிறதுனால அவருடைய பேச்சும் பதிவாகி இருக்கு. இது தற்போது பார்த்தீங்க அப்படின்னா உலகெங்கிலும் பேசுபொருளாகி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தென் சீன கடல் மற்றும் கிழக்கு சீன கடல் ஆகியவை தன்னுடையது அப்படின்னா சீனா உரிமை கோர்றாங்க.
இதற்கு எந்த ஒரு அடிப்படை முகாந்தரமும் கிடையாது அப்படின்னு சர்வதேச தீர்ப்பாயம் தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் சீனா தனது அத்துமீறலை விடுவதாக இல்லை. ஒட்டுமொத்த தென் சீன கடலும் தனக்கு சொந்தம் என சொல்லும் சீனா அண்டை நாடுகளான வியட்நாம், மலேசியா, புருனே மற்றும் பிலிப்பைன்ஸ் நாடுகளுக்கு அதுல உரிமை இல்லை அப்படின்னு சொல்றது இதுவே பிரச்சனைக்கு காரணமாகவும் அமைஞ்சிருக்கு. மைக் ஆன்ல இருந்தபோது பைடன் அது தெரியாம சொன்ன இந்த கருத்துக்களை பேசுபொருள் ஆன நிலையில இது தொடர்பாக வெள்ளை மாளிகை அதிகாரி விளக்கம் ஒன்றை கொடுத்தார். அதுல அவர் இது குறித்து நான் அதிகம் விவரிக்க வேண்டியது கிடையாது, இதை நாங்க பல காலமாக வெளிப்படையாகவே சொல்லி வந்துட்டுருக்கோம். அதிபரின் பேச்சும் அதை தான் காட்டுகிறது. இது ஒரு இந்தோ பசிபிக் மாநாடு. இந்தோ பசிபிக் பகுதியில சீனா ஒரு முக்கிய நாடு, அதனால அது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த மாநாட்டில் சீனாவை தாண்டி பல விஷயங்கள் குறித்தும் ஆலோசனை நடந்திருக்கு அப்படின்னும் சொல்லியிருக்காரு. இது ஒரு புறம் இருக்கு. மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்க அதிபர் joe Biden குவாட் நாடுகளின் தலைவர்களிடம் சூடான மைக்கில் சிக்கிய போது சீனா அவர்களை சோதனை செய்கிறது அப்படின்னு பேசியிருக்காரு. இது வளர்ந்து வரக்கூடிய சீன அச்சுறுத்தலின் அமெரிக்காவின் தீவிரத்தன்மையை பிரதிபலிக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி, ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் மற்றும் ஜப்பான் பிரதமர் புமியோ கிஷிடா ஆகியோர் முன்னிலையில குவாட் தலைவர்கள் உச்சி மாநாட்டின் போது இந்த கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஜி ஜின்பிங் உள்நாட்டு பொருளாதார சவால்களை எதிர்கொண்டு சீனாவில் கொந்தளிப்பை குறைக்க விரும்புவதாக பைடன் சொல்லியிருக்காரு. அந்த உச்சி மாநாட்டின் போது சீன அதிபர் ஜி ஜின்பிங்கின் நடவடிக்கைகள் குறித்து பைடன் மற்ற கருத்துக்களையும் தெரிவித்திருக்காரு. சீனா ஆக்ரோஷமாக நடந்து கொள்றாங்க அப்படின்னு பைடன் சொல்லியிருக்காரு. பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப சிக்கல்கள் உள்பட பல முனைகள்ல அமெரிக்காவை பிராந்தியம் முழுவதும் சோதிக்கிறாங்க. அதே நேரத்துல தீவிர போட்டிக்கு தீவிர ராஜதந்திரம் தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பைடனினுடைய இந்த கருத்துக்கள் வெளிவந்தவுடன் ஒரு மூத்த நிர்வாக அதிகாரி கருத்துக்களின் தவறான தன்மையை குறைத்து மதிப்பிட முயன்றார். இது முன்பு கூறப்பட்டவற்றுடன் ஒத்து போகிறது. மேலும் நமது உள்குரல் நமது வெளிப்புற குரலுடன் பொருந்தியதில் ஆச்சரியமில்லை அப்படின்னும் அவர் சொல்லியிருக்கார். இந்த கருத்துக்கள்ல இந்தோ பசிபிக் பகுதியில சீனா ஒரு முக்கியமான நாடாக இருந்தாலும் பல தலைப்புகள் இருப்பதாக அவர் சொல்லியிருக்கார். தென் சீன கடல் மற்றும் கிழக்கு சீன கடல் பகுதியில சீனா சூடான பிராந்திய மோதல்கள்ல ஈடுபட்டிருக்காங்க. இது அங்கு கடுமையான பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி இருக்கு. குவாட் அப்படிங்கிறது இலவச, திறந்த மற்றும் உள்ளடக்கிய இந்தோ பசிபிக் பிராந்தியத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு குழுவாகும். சீன உயர்வை கட்டுப்படுத்துவதாக கூறுகிறது. மேலும் அதனுடைய தாக்கங்களையும் கவனமாக கருத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க.
இந்த நிலையில ஜோ பைடனுடைய பதவி காலத்தினுடைய முடிவு, அதாவது இறுதி காலம் நெருங்கி வரக்கூடிய நிலையில் மோடி america செல்வதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, america தன்னுடைய புதிய அதிபரை அறிவிப்பதற்கு சில வாரங்களே இருக்கக்கூடிய நிலையில பிரதமர் நரேந்திர மோடி மூன்று நாள் america பயணம் மேற்கொண்டிருக்கார். அமெரிக்காவின் புதிய நிர்வாகம் கமலா ஹாரிஸ் அப்படின்னா donald trump தலைமையில அமையும். பிரதமர் மோடியின் இந்த பயணத்தின் போது பல்வேறு முக்கிய நிகழ்வுகளும் திட்டமிட்டிருக்கு. திங்களன்று ஐநா பொது சபையில் எதிர்காலத்திற்கான உச்சி மாநாடு எனும் நிகழ்வுல பிரதமர் மோடி உரையாற்றுகிறார். இந்த நிகழ்வுல பல உலக தலைவர்கள் உரையாற்றவும் போகிறாங்க. சமத்துவமின்மை, தொழில்நுட்பம், காலநிலை மாற்றம் போன்ற முக்கிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதே உச்சி மாநாட்டின் நோக்கம். அதற்கு முன்னதாக சனிக்கிழமை அன்று அதிபர் ஜோ பைடனின் சொந்த ஊரான வில்மிங்டனில் நடைபெறும் வருடாந்திர குவாட் உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி கலந்து கொண்டார். மேலும் பைடனும் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளையும் நடத்துகிறார். இதற்கிடையில தொழில்துறை தலைவர்களை சந்திக்கும் மோடி ஞாயிற்றுக்கிழமை america வாழ் இந்தியர்களிடையே உரையாற்றினார். america அதிபர் joe biden ரெண்டாயிரத்தி ஆறாவது ஆண்டுல மூத்த செனட்டராக இருந்தபோது மூத்த இந்திய பத்திரிகையாளர் அஜீஸ் அளித்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டுல அமெரிக்காவும் இந்தியாவும் உலகின் மிக நெருக்கமான இரண்டு நாடுகளாக இருக்கும் அப்படின்னு கணித்திருந்தார். இந்தியா america சிவில் அணுசக்தி ஒத்துழைப்பு உடன்பாட்டை அமெரிக்க செனட் பரிசீலிப்பது பற்றிய விவாதங்கள் நடக்கையில் இந்த நேர்காணல் எடுக்கப்பட்டிருக்கு. நேர்காணலின் போது இருபத்தி ஒன்னாவது நூற்றாண்டுல தூண்களாக திகழும் மூன்று அல்லது நான்கு நாடுகள் மீது உலகளாவிய பாதுகாப்பு கட்டமைக்கப்படும், அதுல அமெரிக்காவும் இந்தியாவும் அடங்கும் அப்படின்னு பைடன் நம்புறாரு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டின் இறுதியில ட்ரம்ப் ஆட்சியில் கீழ் செய்யப்பட்ட மூன்று முக்கிய மாற்றங்களை பைடன் நிர்வாகம் கடைபிடிக்குமா என்பது மிகப்பெரிய கேள்வியாகவே இருந்தது. ஆப்கானிஸ்தானில் தொடர்ந்து இராணுவ இருப்பின் பயனற்ற தன்மையை அங்கீகரிப்பது, பாகிஸ்தானுடனான உறவுகளின் முக்கியத்துவத்தை குறைப்பது மற்றும் ஆசியாவில் சீனாவின் உறுதியை எதிர்கொள்வது அப்படின்னு ஆய்வாளர் சி ராஜா மோகன் குறிப்பிட்டிருந்தார். முதல் இரண்டு விஷயமும் அமெரிக்க மூலாபாயத்தில் இருந்து பாகிஸ்தானை விலக்குவதை குறிக்கிறாங்க. மூன்றாவது விஷயம் சீன அமெரிக்காவுக்கு சவாலாக இருப்பதை குறிக்குது. நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக சீன அமெரிக்காவை நட்பு நாடாக கருதப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. joe biden america India உறவுகளை வலுப்படுத்துறதுல தனிப்பட்ட முறையில் ஆர்வம் கொண்டவர் அப்படின்னு ஆய்வாளர்களும் சொல்றாங்க. பைடன் இந்தியாவுடனான உறவை இருபத்தி ஒன்னாவது நூற்றாண்டின் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த அமெரிக்க கூட்டாண்மைகள்ல ஒன்று என குறிப்பிட்டிருக்காரு. இந்த உறவை வலுப்படுத்துறதுல உண்மையான ஆர்வம் கொண்டவர் பைடன் அப்படின்னு வாஷிங்டன் டிசியின் வில்சன் மையத்தில் இருக்கக்கூடிய தெற்காசிய கல்வி நிறுவனத்தின் இயக்குனர் மைக்கேல் குகல்மேன் சொல்லியிருக்காரு. அமெரிக்காவுக்கும் இந்தியாவிற்கும் இடையிலான வர்த்தகம் இருநூறு பில்லியன் டாலர்களை எட்டும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
இந்தியாவின் முக்கிய வர்த்தக பங்காளிகளில் ஒன்றாக அமெரிக்காவும் இருக்காங்க. சீனாவிற்கு மாற்றாக உலகளாவிய உற்பத்தி மையமாக உருவெடுக்க இந்தியா நடவடிக்கை எடுத்து வராங்க. அதனால இந்த சமயத்துல இந்தியாவுக்கு அமெரிக்காவினுடைய ஆதரவு முக்கியமாக கருதப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அபர்ணா பாண்டே குறிப்பிடும் பொழுது மேற்கத்திய நாடுகள் இந்த சீர்திருத்தங்களை கொள்கை அளவுல ஆதரிக்கின்றாங்க. வீட்டோ வைத்திருக்கக்கூடிய ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் அனைத்து உறுப்பினர்கள் இடையிலையும் உடன்பாட்டை பெறுவதில் தான் உண்மையான சவால் இருக்கு அப்படின்னு உறுதியான நடவடிக்கை எடுப்பார்களா என்பதையும் பொறுத்திருந்து தான் நாம பார்க்கணும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு.